கை உயர்த்தாம இருக்கக்கூடாது. நன்றி உள்ள இருதயம் இருக்குமானால் கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என் வீட்டுல நீங்க இருக்கிறது மட்டும் இல்ல, என் வீட்டுல நீங்க செயல்படுறீங்க, என் பிள்ளை கூட செயல்படுறீங்க, என் கணவன் கூட செயல்படுறீங்க, என் மனைவி கூட செயல்படுறீங்க, என் வாழ்க்கைக்குள்ள செயல்படுறீங்க, என் எதிர்காலத்துல செயல்படுறீங்க, என் ஊழியத்துல செயல்படுறீங்க, என் குடும்பங்களில் செயல்படுகிறீங்க, என் சபைக்குள் செயல்படுறீங்க.
ஆமென். ஏசப்பா. Yes, Jesus. Amen. Amen. Amen.
இந்த வார்த்தையை பேசும் போதே செயல் இழக்கப்பட்டவைகள் எல்லாம் கர்த்தர் செயல் இழக்க செய்கிறார்.
Amen.
ஏ கர்த்தர் செய்ய வைக்கிறார்.
Amen.
உன் வீட்டுக்கு அது செய்ய ஆரம்பிக்கப்படுகிறது. உங்க குடும்பத்திற்கு அந்த செய்கிற பலனை கர்த்தர் தருகிறார்.
Amen.
ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை.
ஆகாதது எதுவும் இல்லை.
நல்லா நல்லா சொல்லுங்க சொல்லுங்க. ஆகா
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
ஆமா, ஆகாதது
ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும்
உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை, ஆகாதது.
ஆகாதது உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல.
அக்கினி மூண்டது. நல்லா பாடுறீங்களே.
என் இதயம் தியானம் செய்கையில் அக்கினி மூண்டது, அனல் கொண்டது.
அக்கினி என் இதயம்,
தியானம் செய்கையில்,
என் இதயம் தியானம் செய்ய, என் இதயம்,
தியானம் செய்கையில்,
என் இதயம் செய்ய.
தியானம் செய்கையில்.
அப்போ இயேசு இருக்கிறது மட்டும் இல்ல, பேசுங்க. ஐயோ, இயேசு இருக்கிறது மட்டும் இல்ல, இன்னும் இன்னும் மெல்ல மெல்ல மெல்ல. இயேசு இருக்கிறது மட்டும் இல்ல, இயேசு செயல்படுறார். மூணாவது வசனத்தை வாசிங்க.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று.
ம் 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 போதும் போதும்.
வெளிச்சம் நல்லது என்று உண்டாயிற்று உண்டாயிற்று.
வெளிச்சம் உண்டாக கடவது என்றால் வெளிச்சம். அப்போ ஒண்ணு, இயேசு இருக்கிறது மட்டும் இல்ல, இயேசு செயல்படுறது மட்டும் இல்ல, இயேசு பேசுகிறார்.
ஆமென்.
ஐயோ, இன்னும் கம்மியா ஆமேன்னு சொல்லுங்க. ஐயோ, இன்னும் இன்னும் கொஞ்சம் குறைச்சு சொல்லுங்க.
ஆமென்.
இயேசு இருக்கிறது மட்டும் இல்ல, இயேசு செயல்படுறது மட்டும் இல்ல, இயேசு பேசுகிறார்.
இயேசு இருக்கிறது மட்டும் இல்ல, இயேசு செயல்படுகிறது மட்டும் இல்ல. ஆமென்.
ஒரு நாள் இருந்துச்சு தெரியுமா, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம், இந்த வருஷமா இருக்கட்டும், சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, நான் போய் பேசணும்னு நினைச்சாலே வாய் அடைச்சிடுறாங்க பாஸ்டர். அது இப்பெல்லாம் இருக்கிற பிள்ளைங்க பசங்க எல்லாம் பேச முடியுமா? அவங்களை கண்டு முதல்ல எங்க அப்பா சொல்லுவாரு, வாதியார் வராருன்னா எங்க அப்பாவோட அப்பா வேஷ்டிய இறக்கிடுவாராம் வாதியார் வராங்கன்னு. அவ்வளவு பயம் வாதியாருக்கு. இப்போ முந்தா நேத்து எங்க தம்பி, இவங்க அப்பா டீச்சரு, அவங்க அம்மா டீச்சர், அவங்க அக்காவும் டீச்சர், என் கூட வந்த தம்பியுடைய மூணு பேரும் டீச்சர். அப்ப அவன் சொல்றான், ஸ்கூல்ல இப்ப ரூல்ஸ் எல்லாம் யாரையும் அடிக்க கூடாது, அடிக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரியே இருக்கணும், திட்டுற மாதிரியே திட்டணும், ஆனா ஒண்ணுமே பண்ணக்கூடாதுன்னா. என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு. அப்ப பயப்படுறாங்க, அடிச்சா பேரண்ட்ஸை கண்டு வாதியார்கள் பயப்படுறாங்க இப்போ. அப்போ நீங்க போய் எந்தெந்த இடத்துல எல்லாம் பேச முடியாது, வாய் அடைச்சு போய் இந்த வருஷம் பேச முடியாது, அவங்க வீட்டுக்கு போனா பேச முடியாது, அவங்க முன்னாடி நின்னா பேச முடியாது, என் சொந்த பையன் கிட்ட பேச ஏன் மாற மாட்டேங்கிறான் பாஸ்டர், என் புருஷன் கிட்ட பேசி ஆண்டவர் சொல்றாரு, நீ பேச முடியாத இடங்களில்.
Amen.
ஏ ஏ ஏ ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு புரியும், துதிக்கிற பிள்ளைகளுக்கு புரியும், ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு புரியும்.
Hallelujah. Yes, Jesus.
இந்த சும்மா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்துட்டு யூடியூப்ல ரீல்ஸ் பார்த்து வரவங்களுக்கெல்லாம் புரியாது, இந்த மண்டைகளுக்கெல்லாம் புரியாது. ஒன்னு சொல்றேன், ஆண்டவர் நீ போய் பேச முடியாத இடத்தில் கர்த்தர் பேசுவார்.
Amen.
நீ போய் வாயடைச்சு வந்த சில இடங்களில் கர்த்தர் ஏசாயா நாவை தொட்டது போல.
Hallelujah. Amen.
ஏ ஏ ஏ ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு புரியும், உன் நாவை கர்த்தர் தொடுகிறா.
Amen. Amen.
உங்க குடும்பத்தின் நாவை சகோதரி சகோதரா உங்களுக்கு தான்.
Amen. Jesus.
எந்த இடத்துல வாய் அடைச்சு நான் பேசுறது எனக்கு திறன் இல்லை பாஸ்டர், நான் பேசுறதுக்கு பலன் இல்லை.
நாவை நீர் தொடுகிறீரப்பா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி.
ஆண்டவர் சொல்றார், முதல்ல உன் கூட நான் இருக்கிறேன், நான் செயல்படுறேன், நானே பேசுவேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
கை உயர்த்தி இதுவரைக்கும் சொல்லாத மாதிரி ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஹalleluya. ஆமென்.
இதுவரைக்கும் தட்டாத மாதிரி கை தட்டி உயர்த்த வேண்டிய செல்ல ஏசப்பாவை.
ஆமென். ஹalleluya.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.